வணக்கம், உங்க பேர் என்னங்க?
எம் செல்வம்.
எந்த மாவட்டம்?
கடலூர் மேற்கு மாவட்டம்.
கடலூர் மேற்கு மாவட்டம். இப்ப நீங்க வந்து எந்த கட்சியில இருக்கீங்க? உங்களுக்கு எந்த கட்சியில உறுப்பினர்?
இது அதிமுக OPS அணி.
அதிமுகவுல உறுப்பினர் கார்டு இருக்குதா?
உறுப்பினர் 84ல இருந்து எம்ஜிஆர் காலத்துல எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது ராமவரம் தோட்டத்துல போய் பார்த்தேன்.
இப்ப இவர் நீங்க OPS தர்ம
ஆமா, அடுத்தது வந்து அம்மா கட்சி பிரியும் போது அம்மாவோட சேவல் செல்வம்னு என்ன சொல்லுவாங்க. சேவல்ல கிளை செயலாளர், சேவல்ல வந்து எங்க இதுக்கு கிளை செயலாளர் ஒன்றிய எம் செல்வம்.
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? சேவல் செல்வம்னு உங்களை சொல்லுவாங்க.
அது ஆமா, அப்ப இப்பெல்லாம் வெறும் எம் செல்வம்னு சொல்லுவாங்க. எங்க அப்பா வந்து 72 கட்சிக்காரர். அவர் ரெட்டை புறாவில் இருந்தார், நான் சேவல்ல இருந்தேன்.
சரி.
அப்போ வந்து நான் கிளை செயலாளர், ஒன்றிய இளைஞரணி துணைத் தலைவராக இருந்தேன் அப்ப. அதன் பிறகு பல்வேறு பொறுப்புகள் இருந்து இப்போ வந்து OPS அணியில ஒன்றிய செயலாளர்.
OPS அணியில ஒன்றிய செயலாளரா இருக்கீங்க.
ஆமா, இப்ப இருக்கிறார். ஆனா வந்து ஒரு ரூபாய் கூட செலவு பண்ணல. நாங்க எங்க ஊர் ஒன்றிய செயலாளர் எனக்கு வந்து 3 லட்சம் ரூபாய் செலவு, சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க 3 லட்சம் ரூபாய் செலவு பண்றேன். இது ஆமா, OPS.
யாருக்கா வேண்டி?
OPS வீட்டுக்கு போனா ஒரு சாப்பிடுன்னு கூட சொல்லல. ஒரு மணி நேரம் பேசியிருந்தார் வழி சரி போயிட்டு வாங்கன்ட்டார்.
சாப்பிடுங்கன்னு கூட சொல்லல.
சாப்பிடுன்னு கூட சொல்லல. அவரை நம்பி யார் வருவா? யாரும் வர மாட்டாங்க. அதே சமயத்துல இந்த கட்சி ஒன்னா இணைஞ்சாதான் 2026 ஆட்சியை பிடிக்க முடியும், இல்லைனாலும் பிடிக்க முடியாது. அதாவது நீங்க சொல்ற மாதிரி சின்னம்மா அவங்க சொத்தை பாதுகாக்கணும், OPS அவங்க சொத்தை பாதுகாக்கணும், இப்படியே தான் இருக்கிறாங்களே ஒழிய கட்சியை இது பண்றதுக்கு இல்லை.
எப்படி?
கட்சியை வந்து காப்பாற்றி மக்களை கொண்டு போகணும்.
இப்ப நீங்க உங்களுக்கு நிறைய நீங்க செலவு பண்ணேன்னு சொல்றீங்களா, பல லட்ச ரூபா செலவு பண்றேன் அப்படின்னு நீங்க யாரால செலவு பண்ணிருக்கீங்க?
இது அதை வந்து அம்மா பிறந்த நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள், ஒவ்வொரு இதுக்கும் நிகழ்ச்சிக்கும் நாங்கள் பண்ணுவோம். அதே மாதிரி வந்து இது இது சொந்த எல்லாருமே சொந்த காசு, ஒரு ரூபா கூட தலைமையில கொடுக்கல.
அது எல்லாமே உங்க சொந்த கை, எல்லாமே உங்க சொந்த கை காசு போட்டு தான் செலவு பண்ணுவோம். நீங்க OPS அணியில இருக்கிறேங்கிறீங்கல்ல, ஜெயலலிதா அம்மா பிறந்த நாளுக்கு இந்த ஏரியாவில ஒரு ஃபங்க்ஷன் நடத்துக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு 50,000 1 லட்சம் அந்த மாதிரி பணம்லாம் வருமா?
ஆமா, அதெல்லாம் ஒண்ணுமே கொடுக்கல. மாவட்ட செயலாளர் போய் கேட்பேன், எனக்கு கொடுக்கல, கொடுத்தா நான் தரேன் அப்படிம்பாரு. அவரும் செய்ய மாட்டாரு. அவரு நாங்க செய்யற இடத்துக்கு வந்து நிகழ்ச்சியில கலந்துட்டு போயிடுவாரு.
பேர் அவர் வாங்கிட்டு போயிடுவாரு.
அவர் பேர் சுந்தரராஜன் பிள்ளை.
சுந்தரராஜன். நீங்க இப்ப வந்து OPS அணியில ஒன்றிய செயலரா இருக்கீங்க.
ஆமா, ஒன்றிய செயலாளர் இருக்கிறேன், இன்னைய வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு அதுக்கு ஏதாவது நீங்க தான் ஒன்றிய செயலருங்கிறதுக்கு எந்த ஆதாரம் இருக்கா?
ஆறு இது வச்சிருக்கேன். அதுக்கு நான் அம்மா பிறந்த நாள், அம்மா நினைவு நாளுக்கெல்லாம் அந்த இது பண்ணிருக்கேன், நிகழ்ச்சி பண்ணி இப்போ டிஜிட்டல் பேனர் போட்டிருக்கேன்ல.
நீங்க தான் ஒன்றிய செயலருங்கிறதுக்கு எந்த விதமான ஆவணங்களும் OPS கொடுக்கல,
இது ஆறு அது நான் வச்சிருக்கேன், நான் கொடுக்குறேன். எனக்கு தலைமையிலே OPS கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறாரு ஒன்றிய செயலாளர்னு.
கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காருங்க. இப்ப நீங்க வந்து OPS வந்து உங்களுக்கு என்ன எந்த வகையிலாவது உதவி பண்ணிருக்காரா?
அதோட ஒரு உதவி, ஒரு சின்ன உதவி கூட செய்யலைங்க. அதான் பழமொழி சொன்ன மாதிரி ஒரு டீ கூட, டீ கடை வச்சிருந்தவர் டீ கூட சாப்பிட சொல்ல மாட்டாருன்னு சொல்லுவானு. அந்த மாதிரி அவரு
இப்ப நீங்க ஊருக்கு அவரை பெரிய குளத்துக்கு நீங்க பார்க்க போயிருக்கீங்களா?
பெரிய குளத்துக்கு போய் பெரிய குளத்துல பார்த்தோம். அப்புறம் அவர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துல பார்த்தோம், போடியில போய்.
ரெண்டு இடத்துல ரெண்டு
போடியில போய் பார்க்கும்போது என்னங்க, எந்த ஊருங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா,
அதுல கேட்டார், என்ன ஊர், எங்க இருந்து வந்துருக்கீங்க ஐயா, உங்களை பார்க்க தான் வந்தோம், இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்.
சாப்பிட்டீங்களான்னு கேட்பாரா? ம் ம்.
கேட்டுவிட்டு சரி போயிட்டு வாங்கன்னு கும்பிட்டுக்கிட்டு அப்படியே பொடி நடையா நடந்து அவர் உள்ளார போறாரு வீட்டு உள்ள.
வேறங்க எதுவும் கொடுத்தலாம் அனுப்பிச்சிடமாட்டாரு.
எதுவுமே போட்டோ எடுத்துக்கங்க வேணாம் அப்படிம்பாரு. வேணாம், ஒரு ரூபா தர மாட்டார். ஒரு ரூபா கொடுக்காதால இவர் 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 எப்படி கட்சி நடத்த முடியும்?
ஒரு ரூபா கூட காசு தர மாட்டார்.
இவரை நம்பி யார் வருவா சொல்லுங்க? இவர் மாவட்டத்திலே
சரி, எடப்பாடி பழனிசாமி வந்து பணம் கொடுத்து எல்லாத்தையும் சரி கட்டுறாரு சரி கட்டுறாருன்னு சொல்றாங்க.
அவரு அந்த அந்த திறமை இருக்குங்க அவருக்கு. அவருக்கு அந்த திறமை இருக்கு, இவர்கிட்ட திறமை இல்லை.
ஏன் இவர்கிட்ட பணம் இல்லையா?
இருக்கு, கொடுக்க மாட்டாரு, கொடுக்க மாட்டாரு, கொடுக்க மாட்டாருங்க.
கொடுக்க மாட்டாரா? அப்புறம் எப்படிங்க அரசியல்ல இவர் ஜெயிக்க முடியும்?
அதனாலதான் இப்ப டவுனா இருக்காரு.
இப்ப அதிமுகங்கிற கட்சிய
இப்ப இப்ப இவர்கிட்ட இருந்துட்டு அங்க போனா அங்க சேர்த்துக்குவாங்களா? நம்மள சேர்த்துக்க மாட்டாங்க. நம்ம வந்து கட்சி வேட்டி அதே வேட்டி தான், வேற வேட்டியை மாத்தி கட்ட போறோம்.
சேர்த்துக்க மாட்டாங்க. ஆமா.
இதுதாங்க நிறைய பேர் தொண்டெல்லாம் ரொம்ப தவிச்சு போயிருக்கிறான்.
ஆனா OPS மட்டும் கட்சி வெட்டு கட்டல, மத்த எல்லாரும் கட்டுறீங்க.
ஆமா, அவரு கட்டி விட்டல, நாங்க கட்டிக்கிட்டு தாங்க இருக்கிறோம்.
ஆனா கட்டுனாலும் வந்து அதிமுகங்கிற ஒரு உரிமை இல்லாம இருக்கு உங்கள்ட்ட இல்ல.
உரிமை இல்லை, உரிமை இல்லை. இது இது 83ல இருந்து கார்டு வச்சிருக்கோங்க தொடர்ச்சியா.
ஆனா இவர் தர்ம யுத்தம் பண்ணார்ல, அப்ப எவ்வளவு பெரிய ஒரு செல்வாக்கு இருந்துச்சு OPS.
ஆமா ஆமா ஆமா, செல்வாக்கு இருக்கு.
அப்பவே இவர் வந்து ஒரு தனி டீம் ஃபார்ம் பண்ணி,
அப்பவே வந்து இவர் காசு கொடுத்து எல்லாரையும் இவர் வச்சிருக்கணும். இவர் ஏரியாவிலே இவர்கிட்ட ஆள் இல்லையா?
யார் ஏரியாவுல?
அவர் OPS ஏரியாவிலே இவங்க சமுதாயத்தை சேர்ந்த
o panneerselvam அவர் ஏரியாவுல தேனி மாவட்டத்துல இவருக்கு செல்வாக்கு இல்லையா?
இவருக்கு செல்வாக்கு எங்க இருக்குது? இவருக்கு யாராவது ஆள் இருக்கா? ஆள் இருக்கா?
என்னங்க இப்படி சொல்றீங்க?
எத்தனை எத்தனை எம்எல்ஏ இருந்தாங்க, அவனா வந்தாங்களா?
ஆமா
அதை சொல்ல வரேங்க. என்னட்ட தொண்டை இருந்து என்ன பண்றது?
ஆமா. மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு, முக்கியமான ராஜன் செல்லப்பா கூட வரலையே.
ஏங்க இவருக்கு பின்னாடி வந்தவங்க தாங்க செல்லூர் ராஜு, இவரெல்லாம் இது அந்த உதயகுமார்லாம்.
இப்ப ஓ பன்னீர்செல்வத்துக்கு அந்த ஆளுமை, தலைமை ஆளுமை இவர்கிட்ட இருக்கா?
இவரு அந்த இது அது என்ன திறமை இருக்கு இவர்கிட்ட?
ஒன்னும் திறமை இல்ல.
திறமை இல்லை. திறமை இருந்தா ஏன் இவர்கிட்ட 10 பேர் இருக்க மாட்டாங்களா? முக்கியமான நிர்வாகிகளாம்.
ஆமா, ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினரா இருக்கணுமே இவர்கிட்ட.
இவர் வைத்திலிங்க அண்ணன் மட்டும்தாங்க இருக்கிறாரு.
அவர் வந்து அவர் அவர் அவர்
மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய வைத்திலிங்க அண்ணன் மட்டும்தான் இருக்கிறாரு, வேற யாருமே இல்லை.
ஆஹா, அதுவும் வந்து எஸ்பி வேலுமணிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும் admk லடாய் ஆகி தான் இவர் வெளியில வர்றாரு.
வேற யாரு?
இவர் ஒன்னும் தியாகத்துக்கு வரல.
தெரியுதா?
எஸ்பி வேலுமணி வந்து தஞ்சாவூர்ல அரசியல் பண்றாருங்க.
புரியுது புரியுது.
வைத்தியலிங்கம் வந்து திருச்சி, இந்த பக்கம் பெரம்பலூர், இந்த பக்கம் அரசியல் பண்ணாரு,
பெரம்பலூர் கடலூர் சேர்த்துக்கிட்டு சேர்த்தான் பண்ணிட்டு இருந்தாரு.
சேர்த்து பண்ணாரு.
ஆமா, இப்ப தற்சமயம் வந்து கடலூருக்கு வந்து இவரு CV Shanmugam பண்றாரு.
நீ என்ன அடுத்த மாவட்டத்துக்கு வர்றன்னு சொல்லி கடலூர்ல. இன்னும் சொல்ல போனா அரசியல்ல OPSக்கு அரசியல்ல கெட்டதுக்கே வைத்தியலிங்கம் தான் காரணங்கிறாங்க.
ஆமா ஆமா, இப்ப வந்து அப்படியா?
சரி ரைட்டு, அது பெரிய விஷயமா இருக்கட்டும்.
சரி, அது அவங்க விஷயம்.
இப்ப நீங்க உங்களை மாதிரி தொண்டர்கள் வந்து OPS பின்னாடி நீங்க போறீங்கல்ல?
நம்மள மாதிரி என்ன மாதிரி சாதாரண தொண்டர்களெல்லாம் கொண்டு போய் விட்டுட்டு ஏங்க அந்த மாதிரி OPS அணியில போய் அந்த மாவட்ட செயலர் சுந்தரராஜன் புள்ள மாருங்க அவரை போய் பார்த்தப்ப எனக்கு வேணாங்கிறான், அவர் தான் நீ இருங்கிறார்.
சரி,
உடனே வைத்தியநாத் ஃபோன் பண்ணி கேட்குறேன், இரு செல்வா பார்த்துக்குங்கிறாரு. ஒரு ரூபா இவரும் கொடுக்கல, அவரும் கொடுக்கல. எனக்கு 3 லட்ச ரூபா செலவாயிருக்கு.
உங்களுக்கு இது வரையிலும் 3 லட்ச ரூபா செலவாச்சு.
இவர் 3 லட்ச ரூபா இருக்கு இது வரைக்கும்.
உங்க குடும்பத்துல சண்டை வந்திருக்குமே.
இவர் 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 இவரை நம்பி யார் வருவா சொல்லுங்க?
OPS நம்பி யாரும் போக மாட்டாங்க.
OPS நம்பி யாரும் போக மாட்டாங்க. என்ன கூட இருக்கிறவங்களே இப்போ நான் ஒன்றியத்தில் நான் ஒரு 150 பேர் நிர்வாகி வச்சிருக்கிறேன், என் கூட இருக்காங்க.
இன்ன வரலையும் இருக்கு OPS அணியில.
எங்க OPS அணியில் நான் வச்சிருக்கிற ஆள் என் கூட இருக்கிறாங்க. 150 பேர் நிர்வாகி இருக்காங்க. கிளை செயலாளர், ஊராட்சி செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய சார்பணி செயலாளர், இளைஞரணி, இது மாணவர் அணி எல்லாம் வச்சிருக்கிறேன். அந்த 150 நிர்வாகி நீ எங்க போறீங்களோ அங்கே போறாங்கிறான். எப்படி இருக்கு நிலவரம்? அப்படி வச்சிருக்கேன் நான்.
ஆனா உங்க பின்னாடி
வந்தாங்கன்னா நிகழ்ச்சி பண்ண வந்தா அவங்களுக்கு வந்து டிஃபன் வாங்கி கொடுத்து வண்டிக்கு டூ வீலருக்கு 100 ரூபாய்க்கு எண்ணெய் போட்டு அப்படி அனுப்பிவிடுவேன். என் கஷ்டம் தெரிஞ்சுதான் பண்ணுவாங்க அவங்களும். அதனால அந்த விசுவாசமா இருக்கிறாங்க இன்னும்.
நீங்க
அதுக்கு திறமை இல்லையா? அந்த மாதிரி கூட ஒரு OPS இல்லையே.
ஆனா நீங்க கஷ்டப்பட்டாலும் கடை வாங்கியாவது நீங்க செலவு பண்றீங்க.
என்ன செய்ய?
ஆனா OPS கிட்ட பல லட்சம் கோடி சொத்து இருக்கு, அவரு ஏன் செலவு பண்ண மாட்டாங்க?
பண்றேன். கோடி சோடி சொத்து இருக்கு, அம்மாவுடைய சொத்து, அவ்வளவு சொத்தை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. கேரளாவுல இருந்து தேனி மாவட்டம் பூரா, கொடைக்கானல் பூரா வச்சிருக்காரு. ஒரு கட்சிக்காரனுக்கு ஒன்றும் செய்யல, பண்ணல.
ஆமா,
இல்லை
எப்படிங்க அப்புறம் OPS நம்பி தங்க மகன் OPS தங்க மகன்ங்கிறாங்களே, என்னத்த?
தங்க மகன்லாம் இல்லைங்க, அவரு தங்க மூலாம் பூசினது அது. ஆமா ஆமா, தங்க மகன்லாம் கிடையாது.
அவருக்கு OPSக்கு வந்து நீங்க யூடியூப்ல போட்டு பாத்தீங்கன்னா தங்க மகன் வரும்.
போட்டிருக்கோம், அதெல்லாம் முன்னாடி போட்டேன். இன்னும் அந்த தங்க மகன் ஐயா OPS எல்லாம் போட்டிருக்கிறேன்.
அதுல தங்கம்
நான் வந்து பேனர்லாம் வச்சேன்ல, அம்மா பிறந்த நாள், அம்மா நினைவு நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள்.
தங்க மகன் ஐயா OPS போட்டிருக்கீங்க. ஆனா உங்களுக்கு நீங்களே செலவு பண்ணி,
ஆட இது கடைசி நிகழ்ச்சி இப்போ பிப்ரவரி 24 கூட நிகழ்ச்சி பண்ணாங்க.
ஆனா உங்க கை காசு போட்டுதான்.
போட்டு தான் பண்ணேன்.
உங்களுக்கு தலைமை OPS தான். அந்த OPS தலைமையில இருந்து உங்களுக்கு
அதை சொல்லிட்டேன். இதோட இந்த பிப்ரவரி 24 25வது வருஷம் 24ஓட சரிப்பா, இதுமாதிரி நான் பண்ண மாட்டேன்.
சரி.
அவங்க விருப்பம் எங்கே வேணாலும் போங்க அப்படின்னு ஆளுங்களை. இல்லைன்னா நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்த்து முடிவு எடுப்போம் அப்படின்ட்டாங்க. அப்படியே இருக்கிறோம்.
ஆனா இதுல ஒரு குரூப் வந்து OPS நமக்கு ஒழுங்கா செய்யல பண்ணல, இனிமே அதிமுகவுக்கு போனாலும் ஏதாவதுன்ட்டு bjp பக்கமும் போறவங்க இருக்காங்கல்ல.
இருக்காங்க இருக்காங்க, அதிருப்தியா இருக்காங்க கூட இருக்கிற ஆளுவெல்லாம். இல்லை போற மாதிரி இல்லை, போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அவரு போக மாட்டேங்கிறாங்க. பிஜேபிக்கும் அவர் பிஜேபி ஒன்றும் வேற.
இவர் யாங்க அரசியல்ல OPS தான்
ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலைக்கு விஜய் கட்சிக்கு போனாலும் போகணும் ஒழிய bjp போக மாட்டாங்க. அது ஒரு ஆளுங்க சொல்றாங்க.
OPS வந்து அரசியல்ல அவரும் கெட்டு உங்களை மாதிரி ஆளையும் கெடுத்து.
கெட்டுவிட்டார், கெடுத்து வச்சுட்டார்.
ஆமா,
ஆளுகளுக்கு நல்ல அவங்க உங்களுக்கு ஆளுகளை கவனிச்சாதாங்க ஏதாவது பண்ணுவான். அவங்க நான் இப்போ 10 பேர் ஆட்சிட்டு வரணும்னா என்கிட்ட ஏதாவது கொடுத்தாதானே அவங்கள ஆட்சிட்டு வர முடியும். நான்
நான் என்ன சொல்றேன்னா, OPS வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, பாவம் பெரிய குளத்துல ரேஷன் கடையில அரிசி வாங்கிக்கிறாரு, கஷ்டப்படுறாருன்னு சொன்னா ரைட்டுங்களா?
அப்படின்னா பரவாயில்ல.
அவர் தான் சொத்து நிறைய கொடுக்கலாமே.
இங்க இருந்து இருந்து திருச்சி மாநாட்டுக்கு நாங்கள் 100 பேர் அழைச்சிட்டு போறோம், 2 வேன்ல.
அது யார் செலவு?
25 50 பேர். நான் என் செலவு சொந்த செலவுல அழைச்சிட்டு போறாங்க.
நீங்க ஏங்க காசு கொடுக்காம நீங்க ஏங்க போறீங்க?
ஆமா, காஞ்சிபுரம் மாநாட்டுக்கு அழைச்சிட்டு போறேன் இங்கிருந்து வேனை வச்சு.
நான் என்ன சொல்றேன், ஐயோ நான் 100 பேர் கூட்டு வரேன், 100 பேத்துக்கு எனக்கு 50,000க்கு பணம் கொடு, இல்லைன்னா நான் வரல அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
என்ன இந்த மாதிரி ஏதோ செய்வார் செய்வார்ன்ட்டு ஆர்வத்துல போயிட்டோம்.
என்ன நான் என்ன சொல்றேன்னா, அது OPS இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், யாரா இருக்கட்டுங்க, நீங்க ஏங்க செலவு உங்க கை காசு போட்டு நாளைக்கு உங்க குடும்பத்துல
அதான் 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 இது குடும்பத்துலயும் பிரச்சனை தான் அது ரைட்டுங்க.
உங்க குடும்பத்துல சண்டை போடுவாங்கல்ல,
அதான் பிப்ரவரி 24 2025ஓட முடிஞ்சு போச்சு. இனிமே இது பண்ண மாட்டேன், இதோட சரிதான்.
முடிஞ்சு போச்சு. இனிமே யாரை நம்பி நீங்க செலவு பண்ணாதீங்க, நான் வெளிப்படையா சொல்றேன்.
இனிமே பண்ண மாட்டேன், இதோட சரி.
இப்ப நானும் அம்மையார் சசிகலாவுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட்டா தான் செய்தி போட்டாலும்
நான் தான் ஒதுங்கி இப்போ வந்து OPS அணியை விட்டு ஒதுங்கி இருக்கிறேன் இப்போ.
ஒதுங்கி நீங்க உங்க சொந்த பொழப்ப பாருங்க, தேவைப்படும் போது ஓட்ட போடுங்க.
அதே தான், கரெக்டு கரெக்டு. ஆமாங்க ஆமாங்க, ரொம்ப நன்றிங்க நீங்கள் சொல்.
என்ன ஆனா இவங்களெல்லாம் நம்பி நீங்க ஒரு காலமும் இறங்குறது இனிமே எனக்கு தெரிஞ்சு. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து 1000 விமர்சனம் பண்றான்.
ஆமா,
ஏன் இவங்கள்ட்ட பணம் இருக்கு, இவங்க செலவு பண்ணி ஒரு திருச்சியில ஒரு மாநாடு போடலாமே.
ஏங்க எவ்வளவு எவ்வளவு விமர்சனம் பண்ணாலும் இவ்வளவு பேர் என் கட்டி காத்துக்கிட்டு எல்லாம் செலவு பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்காருல, நடத்துறாரு கட்சியை. அது திறமை தானே, அவர் திறமையானவர் தான்.
நல்லவரோ கெட்டவரோ, நம்ம நல்லவர்னு சொல்லல கெட்டவர்னு சொல்லல, அரசியல்ல எவனும் நல்லவனா இருக்க முடியாது, எவனும்
ஆமா, திறமையானவர் அவர். ஆமா ஆமா ஆமா, உண்மையிலே
உத்தமனா இருக்க முடியாது.
எடப்பாடியார் அவர் திறமையானவர் தான். இப்படி ஓட்டுறாரு பாருங்க இவரு.
ஏன் அந்த திறமை இவங்கள்ட்ட ஏங்க அம்மையார் சசிகலாவா இருக்கட்டும், OPS இருக்கட்டும், இவங்கள்ட்ட பணம் இல்லையா?
இவங்கள்ட்ட திறமை இருந்தும் பணத்தை எடுக்க மாட்டாங்க, பணத்தை எடுக்க மாட்டாங்க.
பணத்தை எடுக்காமன்னா அப்புறம் நொட்டிட்டு போக வேண்டியதான், ஒண்ணும் மிஞ்சாது.
பணத்தை எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இல்லாதவன் செல்லாதவனை போய் நடு ரோட்ல விட்டுருவாங்க இவங்கெல்லாம். இவங்களை நம்பி போனா
இப்ப OPS வந்து எல்லாரும் கட்சியில அதிமுக சேர்த்துக்குங்கன்னு சொல்லி ஒரு தன்னெழுச்சியா வரணும்னா OPS கிட்ட வந்து ஒரு 5% ஓட்டு இருந்தா தானங்க சரி அவரை சேர்த்துக்கோன்னு சொல்லுவாங்க.
இது சொல்லுவாங்க, இவர்கிட்ட யாரும் ஆள் இல்லையே.
ஒரே ஒரு தொகுதியில ராமநாதபுரத்துல மட்டும் போய் 3 லட்சம் ஓட்டம் வாங்கிட்டா அது இத்தனை வருஷம் 3 தடவை முதலமைச்சர் வந்ததுக்காண்டி போட்டாங்க.
அதேதான் அதேதான். இப்ப நானும் என்ன சொல்றேன், OPS சேர்த்துக்கணும், அதுக்கு கீழே இருக்கிற ஆளுகளை சேர்த்துங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, அது மாதிரி பண்ணா கூட சரியாகும்.
ஆமா, அது மாதிரி தான் எடப்பாடியார்கிட்ட OPS சேர்க்க வேணாங்க, எங்களை மாதிரி தொண்டர்களை சேர்த்துங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் 84ல இருந்து உறுப்பினர் கார்டு வச்சிருக்கிறேன். OPSும் இபிஎஸும் ஒன்னா இருந்தாங்க பாருங்க, இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர். அந்த உறுப்பினர் கார்டு கூட வச்சிருக்கிறேன், அந்த உறுப்பினர் கார்டு வச்சிருக்கிறேன்.
நீங்க என்ன உங்களுடைய கருத்து என்ன தெரியுமா? இப்ப ஐயா நீங்க OPS சேர்த்துக்குங்க, சேர்த்துக்காம போங்க,
என்ன சேர்த்துங்க
மத்த எல்லாத்தையும் நீங்க கட்சியில சேர்த்துக்குங்க, எங்களுக்கு ஒன்றும் கோடி கோடியா பணம் கொடுக்க வேண்டாம்,
சேர்த்துங்க ஆமாம்மா, எங்களுடைய ஆதரவாளர் இருக்கிறாங்க, சேர்த்துக்குங்க, அவரை சேர்க்க வேணாம், நாங்களே தொண்டன் தான்.
சேர்த்துக்குங்க. ஏன் OPS எந்த அளவுக்கு ரொம்ப கடுமையா வெறுக்கிறீங்களே,
ஆமா ஆமா ஆமா.
என்ன காரணம்? இது பணம் அவரோட செயல்பாடு சரியில்லைங்கிறதுக்காண்டி வெறுக்கிறீங்களா இல்ல உங்களுக்கு?
இல்ல இல்ல, அவர் எல்லாத்துலயுமே தான் மட்டும் சுயநலங்க.
ஆமா, 11 பேர் அவரை நம்பி வந்த 11 பேர்ல இப்ப 3 பேர் தானே இருக்காங்க.
இப்ப அவரு கூட இருந்த அழகு தர்மராஜ், இது அழகு மருதுராஜ், அவரே போறாங்கிறாரு பாரு, இவரு விஜய் கட்சிக்கு.
யாரு? எப்படி எப்படி?
அழகு மருதுராஜ்.
ஆமா,
மருது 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 அழகுராஜ்.
ஆமா ஆமா,
அவரு விஜய் கட்சிக்கு போறேன்னு டெய்லி பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமாங்க, இதெல்லாம் ரொம்ப புகழேந்தியும் அவரை விட்டு ஒதுங்கிட்டாரு.
இவரோட இருந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு.
ஐயா,
அது மாதிரி திருச்சியில இவரும் போயிட்டாரு, கோபாகிருஷ்ணன்.
கோபாலகிருஷ்ணன், ஆமா, அவரும் இவர் கூட இல்ல.
அவரு விலகிட்டாரு. ஜேசிடி பிரபாகரன் விலகிட்டாரு.
அப்ப தேர்தல் எலெக்ஷன் நெருங்க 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 OPS விட்டு எல்லாருமே போயிருவாங்க போல இருக்க.
போயிடுவாங்க போயிடுவாங்க. இப்ப என்ன சேர்த்துக்கிட்டா நான் போயிடுவேன்.
இப்ப இவங்க அம்மையார் சசிகலா இருக்காங்களா?
ஆமா, அவங்களும் தான் அந்த ஸ்டெப் எடுக்கவே இல்லையே.
அவங்களும் தான் கட்சியை ஒன்னா இணைக்கிறேன் 90% இணைச்சிட்டாங்களே.
அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் சும்மா. அவங்க பேச்செல்லாம் ஒன்றும் எடுபடாது இனிமேல்.
இல்லைங்க, அவங்க வந்து அவங்கள நம்ம சர்வசாதாரணமா எடை போட்ட முடியாது. 30 ஆண்டு காலம் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சது அவரும் அவருடைய கணவரும்.
இல்ல இல்ல இல்ல, நடராஜன் இருக்காரு, ரொம்ப திறமைசாலிங்க. அவரு தாங்க இதெல்லாம் பண்ணாரு.
ஆனா அவரு இருந்திருந்தா நேரம் நிலைமையே வேற மாதிரி இருந்திருக்கும்.
இப்ப ஆமா, அவர் இறந்தப்ப நான்லாம் அங்க போனாங்க, இதுக்கு முள்ளி வாய்க்காலுக்கு, தஞ்சாவூருக்கு. திரும்பி அவருக்கு வந்து சடங்கு செஞ்சாங்க பாரு, இது மொதல் ஆண்டு. அதுக்கும் போன அப்பெல்லாம் மணியரசன்லாம் இருந்தாரு.
ஆமா.
இந்த இவரு தமிழ் தேசிய இயக்க தலைவர் இருக்காரு,
அவர் ஒத்த மனுஷன் இல்லாதனால அந்த கட்சி எவ்வளவுதான் போச்சு.
அவர் தான் அதை நிர்வகிக்கிறாரு. அப்பெல்லாம் நான் போனேனே.
ஆனா அவர் எம் என் நடராஜன் இருந்திருந்தா அந்த கட்சியை நேரம் ஒண்ணு நினைச்சிருப்பாரு.
ஆமாமா, அருமையான ஆளுங்க, தங்கமான ஆளு. அந்த நடராஜன் தம்பியை பிடிச்சிதான் வேலுமணி எல்லாம் வந்தாரு. வேலுமணி தங்கமணி எல்லாம் பெரிய ஆளா வந்தாங்க.
ஆனா இப்ப இவங்க அம்மையார் சசிகலா தரப்புல அவங்களே ஒற்றுமை இல்லாம இருக்காங்க. டிடிவி தினகரன் என்ன பண்றாரு?
அவங்க ஆமா, டிடிவி ஒரு பக்கம், அவர் திவாகர் ஒரு பக்கம், அவங்க வெங்கடேஷ், டாக்டர் வெங்கடேஷ் ஒரு பக்கம், அவங்களே ஒற்றுமை இல்லையா?
டாக்டர் வெங்கடேஷும் தளவாய் சுந்தரமும் தானே எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக கொண்டு வரணும்னு சிதம்பரத்தை அறிமுகப்படுத்த ரெக்கமெண்டேஷன் பண்ண.
ஆமாமா, அது மாதிரி அந்த தளவாய் சுந்தரம் இருக்காரு. தளவாய் சுந்தரம்லாம் வந்து சசிகலா அம்மாவில வளர்ந்தவர் தான். இன்னைக்கு அந்த அம்மா பேரை சொல்றதுக்கே யோசிக்கிறாரு.
ஆனா இவ்வளவு நன்றி கெட்டத்தனமா இருக்காங்களா அதிமுக எல்லாருமே?
ஆமாமா ஆமா, உண்டுதான் உண்டுதாங்க ஐயா.
இல்ல எல்லாம்
ரொம்ப நன்றி ஐயா. என்னுடைய இதை போடுங்க ஐயா கொஞ்சம். OPS வந்து சரியில்லை.
நிச்சயம் நிச்சயம் செய்தி அவளிடுவோம். OPS சரியில்லைன்னா அவர் வந்து மனம் மாறி ஒருவேளை வந்து இப்ப இந்த மார்ச் மாசம் ஏப்ரல் ஏதாவது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாநாடோ பெரிய அளவுக்கு அப்படி எல்லாம் செலவு பண்ணி அடுத்த கட்டம் ஏதாவது வருவாரா?
ஒண்ணு ஒண்ணு அடுத்த கட்டத்துக்கு எங்க வர போறாரு? இவர் வரமாட்டாருங்க, இவர் வரமாட்டாரு, இவர் சேர்த்துக்க மாட்டாங்க அவங்க.
OPS சேர்த்துக்க மாட்டாங்க.
ஆமாம், இவர்கிட்ட ஏதாவது ஆள் இருந்தா சொல்லுங்க. இவங்க ஏரியாவில் மதுரை சைடு இருக்காங்களா சொல்லுங்க.
யாரும் இல்ல, யாரும் இல்ல.
ஓ, இருந்தாதான் அவங்க கூப்பிடுவாங்க.
ஆனா அதிமுக அம்மையார் சசிகலாவை கூட நினைச்சுக்குவாங்க.
எதுவுமே இல்லை.
ஆனா ஒரு OPS ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்குது.
ஆமா, இவர் ஏத்துக்கிறதுக்கு யோசிப்பாங்க.
ஆனா அந்த அம்மா கூட கட்சி இதுவரையிலும் தவறா பேசல,
ஆனா அம்மா அம்மா இல்ல, சசிகலா அம்மாலாம் அந்த திறமை, ஆளுமை திறமைலாம் இருக்கு. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தா அவங்க பண்ணிடுவாங்க எல்லாமே.
அவங்க பண்ணிடுவாங்க.
அவங்களால தானே அம்மாவே அரசியலே வேணாம்னு சொன்னவங்கள அவங்க அம்மாவை கொண்டுட்டு வந்தது இவங்க தானே.
கொண்டு வந்து நம்ம
இவங்களும் நடராஜன் தானே, நடராஜனும் இவரும் தான்.
பழசெல்லாம் இன்னைக்கு யாருங்க நினைச்சு பாக்குறா?
அதெல்லாம் யாரும் இப்ப நினைக்கலைங்க.
உலகம் நன்றி கெட்ட உலகமா இருக்கு, ராஜதந்திரமா இருக்கு.
ஆமா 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 ஆமா
கீழே ஒருத்தனை மிதிச்சு மிதிச்சு ஏறி உட்கார்ற உலகமா இருக்கு.
ஆமா ஆமா. இவருக்கிட்ட OPS கிட்ட பணமா இல்லை, சொத்தா இல்லை, யாருக்காவது கிள்ளி தெரிஞ்சு சொல்லுங்க. அவர் போட்ட மாவட்ட செயலாளரும் ஒரு ரூபா எடுக்க மாட்டார். ஒரு டீ கூட யோசிப்பார் டைம் கொடுக்கறது. அந்த மாதிரி ஆளா போட்டிருக்காரு. அவர் வந்து அவர் 3 கட்சியில இருந்து வந்தவர் தான் அந்த மாவட்ட செயலாளர் இங்க இருக்கிறவர்.
அவர் வந்து OPS ஆல பலன் அடைஞ்சிருக்காரா?
OPS அவர் இப்போ எம்பி எலெக்ஷன் வந்தது, ஏதோ அந்த கூட்டணி கட்சிக்காரன் 1 ரூபா 2 ரூபா கொடுத்துருப்பான், எங்களுக்கும் கொடுக்கறது இவர் எடுத்தாச்சு, இவர் சரியில்லைன்ட்டார் இந்த மாவட்ட செயலாளர். என்ன அதுவும் கொடுக்கல அவனுவா.
அப்போ சரி, OPS ஆல நீங்க இவ்வளவு தூரம் செலவு பண்ணிருக்கீங்க, உங்க வீட்டுல திட்டி இருப்பாங்க, உங்க வீட்டுல திட்டி இருப்பாங்களே, ஏன் அப்படி அரசியல் எல்லாம்
ஒரு ரூபா கூட ஒரு ரூபா கூட ஒன்று. ஆமா ஆமா, உண்டு தாங்க, உண்டு தாங்க. OPS பேசி வேஸ்ட்டுங்க, இனிமே என்னத்துக்குங்க விடுங்க.
OPS இனிமே அரசியல்ல வேஸ்ட் நீங்க.
OPS வந்து OPS 0 point தான், ஒன்றும் கிடையாது.
ஆனா பேசாம அவர் தர்ம யுத்தம் பண்ணாரு பாருங்க, அப்பவே ஒரு நல்ல அமௌண்ட் அடிச்சு செலவு பண்ணியிருந்தா கட்சியை மீட்டிருக்கலாம், அவர் கண்ட்ரோல் இல்ல.
ஆமா ஆமா, அப்ப பண்ணியிருக்கணும். அப்ப தர்மயுத்தம் பண்ணாரு, நல்லவர் வல்லவர்னு தான் போயிருந்தேன். ஆனா இவர் நல்லவரா இருக்கலாம், வல்லவர் கிடையாது.
ஆனா KP Munusamy எல்லாம் அப்போ வந்து OPS கூட தான் இருந்தாரு.
இவர் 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 கூட இருந்தவர் தான் அவரு. இவர் கூட இருந்தவர் தான், இவர் கூட இருந்தவர் தான்.
ஆனா காசு எடுத்து செலவு பண்ணணும்னே ஐயோ அவர் சரிப்பட்டு வர மாட்டான்ட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க.
அதே தான், அதேதாங்க, அதேதாங்க.
அரசியல்ல பணம் தானேங்க, பணம் இல்லாம என்ன நடக்க போகுது?
பணம் தான், பணம் இல்லாத ஒன்றும் பண்ண முடியுங்க. நட்ட ஆளெல்லாம் கொண்டு போய் நடுத்தர.
பெரிய பெரிய ஆட்கள் வீணா போயிட்டா பிரச்சனை இல்லை, உங்களை மாதிரி அடிமட்ட தொண்டர்கள் வந்து கஷ்டப்பட்டு.
ஆமாம், தொண்டங்க, அடிமட்ட தொண்டன். 84ல இருந்து இருக்கிறேன், கார்டு வச்சிருக்கிறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி OPS இருக்கிற உறுப்பினர் கார்டே நான் வச்சிருக்கிறேன் இன்னும்.
ஆனா அதிமுகங்கிற கட்சிக்கு எப்போதுமே அழிவில்லை.
அதுங்க ஒன்றும் அது கட்சியெலாம் இருக்குங்க, கட்சி இருக்கும். ஆனால் ஒன்றா இணைஞ்சாதாங்க வரும். இன்னும் நிறையா தொண்டர்கள்லாம் அதிருப்தியாக இருக்கிறாங்க. எடாடா ஒன்றா இல்லை இல்லை, எடப்பாடி தரப்புலையும் இருக்கிற கீழ்மட்ட தொண்டர்லாம் சொல்கிறாங்க ஒன்றா ஆனாதாங்க வரும் அப்படிங்கிறாங்க.
அதிருப்தியா இருக்காங்கிறீங்க.
அதையும் சொல்கிறாங்களே
ஒன்னா ஆனாதான் வரும். ஆனா OPS வந்து ஆளுமைக்கு சரியா இருக்க மாட்டாரு.
வரும். ஆஹா, அவருக்கெல்லாம் ஆளுமை திறமைலாம் இல்லைங்க அவருக்கு. அவர் இருந்தா செலவு பண்ணணும்ல, அவரை மாதிரி திறமையா பண்ணணும்ல. கையை கட்டிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டே இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
அது எப்படி? ஆமா பாப்பா, அதிமுக ஒன்னா இணைய
ஒன்றும் அவரெல்லாம் இவரை நம்பி போனவங்கலாம் நடு ரோட்டில் தான் நிற்கிறான். நான் அதான் வெளிப்படையாக சொல்லுவேன், OPS நம்பி போனவங்கெல்லாம்.
யார நம்பி போனவங்க? OPS நம்பி போனவங்க நடுத்தருல தான் நிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நிற்கணும்.
சரி பாப்பா, உங்களுடைய ஆதங்கத்தெல்லாம் சொல்லியிருக்கீங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆமாம்
அதிமுக ஒன்னா இணையணும்னு சொல்லியிருக்கீங்க. OPS ஆல நான் வந்து நடுத்தருவுல நிக்கிறேங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அம்மையார் சசிகலா அதிமுக சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஆமாம், சேரணும் சேரணும்.
நன்றி, வணக்கம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரைட்டுங்க.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.